வணக்கம் தோழர்களே. ஐந்தாவது கட்ட தேர்தல் நடந்துட்டு இருக்குங்க. இந்த காலகட்டத்துல காவிகள் தோல்வி பயத்துல என்னென்ன ஜனநாயக விதிகளை மீற முடியுமோ அவ்வளவு பண்ணிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல அந்த ஆட்டம் ஆடி இருக்கு காவி கும்பல். ஆனா பாருங்க, பரப்புரை பிரச்சாரத்துல கள நிலவரம் வேறையா இருக்கு. பரப்புரைக்கு ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவ் போறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டிருக்காங்க. இதே உத்தரப்பிரதேசத்துல ஒன்று திரண்டு அம்பேத்கருடைய படத்தை கையில வச்சுட்டு அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்போம்னு முழக்கமிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசத்துல நம்ம கங்கனா ரணாவத் என்கிற நடிகை பிஜேபி கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு சேகரிக்க போறாங்க. அங்க அந்த மக்கள் கருப்பு கொடி காட்டி விரட்டி அடிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பையன் எட்டு ஓட்டு போட்டிருக்கான். அவனுக்கு ஓட்டு போடுற வயசே வரல. பிஜேபி காரன் கலர் கலரா சட்டையை மாத்தி எட்டு ஓட்டு போட்டிருக்கான். இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தை புடிச்சு நெக்கு புடியா நிக்க வச்சிருக்கிறாங்க எதிர்கட்சிகள். இன்னொரு பக்கம் பார்த்தா தேர்தல் ஆணையம் செய்த உள்ளடி வேலை, பேசித்தானே ஆகணும். அஞ்சாவது கட்ட தேர்தலுங்க. நாலு கட்ட தேர்தல்ல நாரி போச்சு மோடி கும்பல். பதற்றத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை கண்ண மூடிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. இங்க மக்களும் ஜனநாயகத்தை விரும்புகிறவர்களும் காவி கும்பலுக்கு எதிராக கடுமையா களத்துல நின்னாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி அடிச்சு ஆடினாங்க. உத்தரப்பிரதேசத்துல பிரியங்கா காந்தி சும்மா காவிகளை கதற விட்டாங்க. இன்னொரு பக்கம் அகிலேஷ் யாதவருடைய பொண்ணு, அந்த பொண்ணு அதித்தி, அவங்க ஒரு பக்கம் அடிச்சு காலி பண்ணாங்க. இப்ப உத்தரப்பிரதேசம் ஒட்டுமொத்தமாவே இந்தியா கூட்டணிக்கு வந்துச்சு. உத்தரப்பிரதேசத்துல பெரிய அளவுல வெற்றி இந்தியா கூட்டணி தான் கண்டு எடுக்கும் அப்படின்னு சூழல்ல இருந்தது. ஆனா பாருங்களே, இந்த காவி கும்பல் உள்ளடி வேலை பார்த்து எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கு. பிரச்சாரத்துல என்ன தெரியுமா நடந்திருக்குங்க, ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் ஒரே மேடையில போய் ஏறுறாங்க. உத்தரப்பிரதேச பிரச்சாரத்துல கடைசி நாள் முந்தா நாள் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு இருக்கிறாங்க. பெரிய கூட்டம், சமாளிக்கவே முடியல ரெண்டு பேரால. கூட்டம் முன்னாடி நோக்கி வந்துட்டே இருக்கிறாங்களாம், அவ்வளவு கூட்டம். அதோட கையில அம்பேத்கருடைய புகைப்படம், கடுமையா வந்து பிஜேபிக்கு எதிரான முழக்கங்கள். மக்கள் நம்ம இந்த முறை ஜனநாயகத்தை காப்பாத்துவோம், காவிகளை அடிச்சு விரட்டுவோம் அப்படின்னு முழக்கத்தோடு கோஷத்தோடு கடுமையா நடந்திருக்க அந்த பரப்புரை பிரச்சாரம் பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல, இதுக்கு இடையில தாங்க நடிகை கங்கனா ரணாவத் சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க. அதாவது இமாச்சல் பிரதேசத்துக்கு போறாங்க, ஓட்டு கேட்டு நாங்க பயங்கரமான ஆளுன்னு போறாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் கங்கனா ரணாவத் யார் தெரியுங்களா? நம்ம ராகவா லாரன்ஸ் படம் எடுத்தாரே, அந்த படம் கூட காஞ்சனா த்ரீன்னு நினைக்கிறேன், அதுல ஹீரோயினா நடிச்சவங்க. அப்புறம் ஜெயலலிதா வேஷத்துல நடிச்சவங்க. இவங்க பட ப்ரமோஷனுக்கு போகும்போதே புல்டோசரால உங்க வீட்டை இடிப்போம் அப்படின்னு மிரட்டினாங்க. ஏமா பட ப்ரமோஷனுக்கு வந்துட்டு எதுக்குமே ஏன் வீட்டை இடிக்க போறேன்னு மக்கள் அந்த படத்தவே ப்ரமோஷன் இல்லாம ஆக்கிவிட்டாங்க. பதினஞ்சு பேர் கூட போய் பார்க்காம ஃபெயிலியரான ஒரு கேடுகட்ட படமா அந்த படம் மாறுச்சு. இந்த அம்மா ரொம்ப வாய்க்கு வித்தியாசமா பேசுவாங்க, நாங்க அப்படியே அடிச்சிருவோம், தள்ளிடுவோம், மிதிச்சிருவோம். நாங்க இந்த அம்மா பரம்பரைக்கு போனா மக்கள் என்ன வேடிக்கை பார்ப்பாங்களா? நிக்க வச்சா அடிச்சு அனுப்பியிருக்கிறாங்க. நீங்க கருப்பு கொடி காட்டி அந்த அம்மா வரவே கூடாதுன்னு துரத்தி அடிச்சிருக்கிறாங்க பாருங்க. இப்படி களத்துல காவிகளை அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க மக்கள். இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணிய கட்டாயம் ஜெயிக்க வைப்போம் அப்படின்னு களத்துல லட்ச லட்சமா லட்ச லட்சமா திரண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அஞ்சாவது வாக்குப்பதிவு நடந்த போது என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க தெரியுமா? என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? ரொம்ப கேடுகட்டத்தனமா நடந்திருக்கு உத்தரப்பிரதேசத்தில். முத என்ன பண்ணி இருக்கிறாங்க, இருபது வாக்குச்சாவடிகள்ல எந்திரம் பழுதான், வாக்கு எந்திரங்கள் பழுதான். ரொம்ப நேரம் சரி பண்றன்ற போர்வையில உள்ள என்ன பண்ணாங்களோ யாருக்கு தெரியும். வாக்குச்சாவடியில இருபது வாக்குச்சாவடியில அது எப்படிங்க? அதுவும் ரேபரேலி தொகுதியில, அதாவது rahul gandhi போட்டியிடுகிற தொகுதியில rahul gandhi உள்வேலை பார்த்து தோக்கடிக்கணும்ன்ற நோக்கத்தோட காவிகள் அந்த வேலையை பார்க்கறான். இருபது இருபது வாக்குச்சாவடியில இந்த உள்வேலை. ரேபரேலி தொகுதியில முன்னூத்தி பன்னிரெண்டாவது வாக்குச்சாவடி. அந்த வாக்குச்சாவடியில என்ன நடத்திருக்கிறாங்கன்னா, congress முகவர்களை அடிச்சு வெளியே பத்திருக்க இந்த காவி கும்பல். அப்ப congress முகவர்களே அடிச்சு வெளியே பத்துனாங்கன்னா உள்ள போய் ஓட்ட போட வேண்டியதா. இது ரேபரேலி தொகுதியில. இன்னொரு பக்கம் கொஞ்சம் படிக்காம கிராமத்துல இருந்து வந்திருப்பாங்க, கொஞ்சம் படிக்காதவங்களா நகர்ப்புறத்துக்கு பக்கத்துல இருக்கிற வாக்குச்சாவடியில வந்த இந்த ரேபரேலி தொகுதிக்குள்ள நான் சைக்கிளுக்கு ஓட்டு போடுவேன், நான் கைக்கு ஓட்டு போடுவேன் அப்படின்னு அந்தந்த பகுதியில் நிப்பாங்க இல்லையா? அந்த மக்களுக்கான ஓட்டை ஒருத்தன் என்ன பண்ணிருக்கிறான், உதவி செய்யறோம்னு சொல்லிட்டு இந்த சாமானிய படிப்பறிவற்ற மக்களை ஏமாத்திருக்க ஒரு கும்பல். அதுவும் தேர்தல் அதிகாரிகளே. நான் சைக்கிள் சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு ஒரு அம்மா போறாங்க, கூட்டிட்டு போய் ஓட்டு போட்டவே தாமரை அமைக்கிருக்கான் அங்க இருக்கிற தேர்தல் அதிகாரி. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். அந்த அம்மா வெளியே வந்து பத்திரிகையாளர் பார்த்து கதறாங்க, பாருங்க பாருங்க நான் சைக்கிளுக்கு ஓட்டு போட வந்தேன், இருந்தாலும் பாருங்க தாமரைக்கு குத்தி விட்டான் என் ஓட்டை அப்படின்னு அது இன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. பூத் ஸ்லிப் எப்படி கொடுப்பாங்க? எந்த கட்சியினுடைய பேரோ எந்த கட்சியினுடைய சின்னமோ இருக்க கூடாதுல. ஆனா தாமரையை குத்தி வச்சு பூத் ஸ்லிப் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இன்னொரு பக்கம் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? போலீஸ்காரனே அந்த பூத்துக்கு வெளியே நின்னுகிட்டு ஒழுங்கா போய் தாமரைக்கு ஓட்டு போடு, ஒழுங்கா போய் தாமரைக்கு ஓட்டு போடு, ஒழுங்கா போய் தாமரைக்கு ஓட்டு போடு. இன்னமும் நீங்க நம்புறீங்க இல்ல, ஜனநாயக வழியில காவி கும்பல ஜெயிச்சிடலான்னு இன்னமும் நம்ம நம்புறோம். இந்த மொழி அவங்களுக்கு புரியவே புரியாது, ஜனநாயகத்துக்கு ஸ்பெல்லிங்கே தெரியாது இந்த காவிகளுக்கு. அவன் மொழியில நம்ம அடிச்சு ஓட விடும் போதுதான் காவிகள் கரப்டட்ல இருந்து தப்பிச்சு ஓடுவான். காவியில நெஞ்சுரம் மிக்க வீரங்கிற எல்லாம் கிடையாது, சல்லி பயலுக. அடிக்கிற அடியில வீடு தெரிகிற மாதிரி அடிக்கணும், அப்பதான் வந்து திருந்துவான். நாம இன்னமும் ஜனநாயகம் ஜனநாயகம் அரசியல் சாசன சட்டம் அப்படின்னு தெருவுல பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பண்றான், உள்ள உட்காந்துட்டு போலீஸ்காரங்க இருந்துட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவன் உள்ள போய் நீங்க தாமரைக்கு தான் போடணும் அப்படின்னு அவன் ஒரு பிரச்சாரம். இன்னொரு வேலை நடந்திருக்கு. இப்ப வாக்காளர் அடையாள அட்டை இல்லைன்னா நீங்க எந்த அரசு கொடுத்திருக்கிற அடையாள அட்டையும் பயன்படுத்திக்கலாம். பாஸ்போர்ட் வர நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ஆதார் அட்டை காட்டலாம், உங்க ரேஷன் கார்டை காட்டலாம், எதை வேணாலும் காட்டலாம். ஆனா பல பூத்துகள்ல உள்ளடி வேலை ஒண்ணு பாக்குறான். என்ன பண்றான், நீங்க வாக்காளர் அட்டையை தவிர வேற எந்த அட்டை கொண்டு வந்தாலும் செல்லாது அப்படின்னு வேற பார்த்திருக்கோம். இது அரசியல் சாசன சட்டத்திற்கு இல்ல, தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலுக்கு எதிரானது. நீ டிரைவிங் லைசன்ஸ் வரையும் கொண்டு போகலாங்க, இது தேர்தல் ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலுக்கு எதிரானது. ஆனா தேர்தல் ஆணையம் இப்படி உட்கார்ந்துருக்கு. இப்ப இன்னொரு வேலை நடந்திருக்குங்க, பருகாபாத் தொகுதி, இதே உத்தரப்பிரதேசத்துல பருகாபாத் தொகுதி. அங்க ஒரு சின்ன பையன், பதினெட்டு வயசு கூட ஆகல அந்த பையனுக்கு, அவன் ஒரு வீடியோ போட்டு வைரல் பண்ணியிருக்கான். அது என்னடானா, ஒரு ஒரு கலர் கலர் சட்டையா போட்டுக்கிட்டு போறான். போய் ஒரு ஒரு முறையும் தாமரைக்கு பட்டு பட்டுன்னு பட்டன் அமைக்கிட்டு அதை வீடியோ எடுக்கிறோம். அவ பாத்துங்க அஞ்சு நாலு மூணு அப்படின்றா பாருங்களேன்.
ये है नंबर दूसरा, ये है तीसरा नंबर, विवेक का है, ठीक है। मैं डाल रहा हूँ वोट, देख लो, तीसरा नंबर है ये, तीसरा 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 तीसरा, ठीक है। ये है चौथा नंबर, चौथा नंबर आ गया ये। पांचवा वोट है ये, पांचवा देख लो, पांचवा पांचवा है, पांचवा। पांच वोट डाल चुका हूँ, छठवां लेके जा रहा हूँ, और ये भी वोट पड़ेगा, छठवां भी वोट पड़ेगा जी, बिल्कुल छठवां पड़ेगा। छठा वोट, छठा वोट, छठा छठवां छठवां छठवां, सातवां वोट, सातवां सातवां, सातवां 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 सातवां, आठवां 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 आठवां।
நம்ம எல்லாம் என்னங்க பண்ணிட்டு இருக்கோங்க உட்காந்துட்டு? அப்ப இந்திய அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது இல்ல, இந்த நாட்டின் ஜனநாயகத்தை காவு கொடுத்துட்டு இருக்கு. இப்பதான் ராகுல் காந்தி சொல்றாரு, ஜனநாயகத்தை கொள்ளையடிக்கிற வேலையை இங்க நீங்க பாத்தீங்கன்னா, அரசு எந்திரங்கள் அந்த வேலையை நீங்க பாத்தீங்கன்னா, நாங்க ஆட்சி மாறும் போது உங்களுக்கு பாடம் கத்து கொடுப்போம், நீங்க கடுமையாக தண்டிக்கப்படுவீர்கள் என்று வெளிப்படையா அன்னைக்கு பேசியிருக்கிறார். ஆட்சி மாறுச்சுன்னா நீ செத்தடா அப்படின்றதான் அவருடைய உள்ள இருக்கிற அர்த்தமே. ஏன்னா அதிகாரிகள் உட்பட தேர்தல் ஆணையம், அது கூட இருக்கிற அமைப்புகள் எல்லாமே இப்படி கரப்ட் ஆகி போச்சு. இதுக்கெல்லாம் தேர்தல் ஆணையம் உள்ளடி வேலை ஒண்ணு பண்ணிருக்கு. என்ன பண்ணிருக்கு? நாமெல்லாம் ரொம்ப அழுத்தம் கொடுத்தோம். தேர்தல் நடந்த உடனே இத்தனை சதவீதம் தே வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு உடனே ஏத்து, தேர்தல் ஆணைய வெப்சைட்ல ஏத்து அப்படின்னு நம்ம சொல்றோம். தேர்தல் ஆணையம் உடனே அறிக்கை விடு. ஆனா தேர்தல் ஆணையம் நாலு நாள் அஞ்சு நாள் உட்காந்து யோசிச்சு அவனும் ஒரு அறிக்கை வெளியிட்டுரும். இப்ப லாஸ்டா என்ன நடந்து போச்சு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இந்த நான்கு கட்ட தேர்தலை வச்சு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிடுது. அது அறுபத்தஞ்சு புள்ளி நாலு சதவீத வாக்குகள் பதிவாயிருக்குன்னு சராசரியா அறுபத்தஞ்சு புள்ளி நாலு சதவீதம் போட்டுட்டு அடுத்த நாள அதை மாத்துது அறுபத்தாறு புள்ளி ஒன்பது சதவீதமா. கிட்டத்தட்ட ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்குகள் வித்தியாசம். ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்குனா வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற வாக்குகள் அதை பார்த்திருக்கு. இதுலயும் ஒரு உள்ளடி வேலை என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு தொகுதிக்கும் இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் வந்து அதிகமா காட்டுறான். அப்ப இருபத்தெட்டாயிரம் வாக்குகள்னா வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அந்த இருபத்தெட்டாயிரம் வாக்கு. ஏன்னா நாலாயிரம் வாக்கு மூவாயிரம் வாக்குல ஜெயிச்சவங்க தோத்தவங்க இந்தியா முழுக்க இருக்காங்க. அப்ப இருபத்தெட்டாயிரம் வாக்குகளை உள்ள சொருகிட்டீங்கன்னா என்ன நடக்கும்? இப்ப நம்ம தேர்தல் ஆணையத்தை பத்தி கேட்கிறோம், என்ன உங்க வேலை? மோடி அனௌன்ஸ் பண்ணுங்களேன், மோடி தான் ஜெயிச்சாரு அனௌன்ஸ் பண்ணு, அப்புறம் நாங்க என்ன பண்றதுன்னு நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், அனௌன்ஸ் பண்ணுங்க. ஏங்க எங்க உசுரை கொடுத்தாதான் அந்த நாட்டினுடைய ஜனநாயகம் காப்பாற்றப்படும்னா அதுக்கு நான் ரெடிங்க. என்ன மாதிரி கோடிக்கணக்கான மக்கள் இங்க ரெடியா தாங்க இருக்காங்க. உசுரை தங்கம் நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்க ஆளுங்க இங்க நாங்க இல்லைங்க, ரெடியா தாங்க இருக்கோம். ஆனா தேர்தல் ஆணையம் என்ன பண்ண போறீங்க? தேர்தல் ஆணையம் வேணும்னே இந்த உள்ளடி வேலையை பாக்குறதோட இல்லாம இந்த இருபத்தெட்டாயிரம் ஓட்டை என்ன பண்ண போறீங்க? உள்ள சொருக போறீங்களா? மெஷினை மாத்த போறீங்களா? அந்த அந்த பாதுகாக்கப்பட்ட அறைக்குள்ள என்ன உள்ளடி வேலை பார்க்க போகுது தேர்தல் ஆணையம்? இதை கேட்டா வந்து வேடிக்கை பார்க்க போதா உச்ச நீதிமன்றம்? எனக்கு புரியவே இல்லை. ஏற்கனவே இதை வெளியிடாம இருக்கும்போது சீதாராம் யெச்சூரி சிபிஐஎம் உடைய பொதுச் செயலாளர் கடுமையான விமர்சனத்தை வச்ச பிறகுதான் இதை விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஜனநாயகத்திற்கான அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த லாயர்ஸ் அசோசியேஷன், தோழர் பிரசாந்த் பூஷன் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர், அவர் போய் நீ உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போட்டுதான் இதவே வெளியிட்டு இருக்கானுங்க. அவர் போய் அவசர கேஸா அதை விசாரிக்கணும்னு சொல்லி அதை வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கையில எடுத்து உடனடியாக தேர்தல் ஆணையத்துக்கு இது பண்ணி உடனே எனக்கு பதில் வரணும்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் இதுவே வெளியிட்டு இருக்கானுங்க. உங்களுக்கு புரியுதா? அப்ப நம்ம அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டி இருக்கு. அப்ப இருபத்தெட்டாயிரம் ஓட்டுனா இது எங்கெங்க மாறி இருக்கு? அசாம்ல மாறி இருக்கு. அசாம்ல நீங்க பாத்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலத்துல ஒண்ணு, அசாம் வந்து இவங்க மேல கொடூர கோபத்துல இருக்கிற மாநிலங்கள்ல ஒண்ணு, மணிப்பூர் பக்கத்துல இருக்கிற மாநிலம், அங்கேயும் கடுமையான போராட்டங்களும் பயங்கரமான பிரச்சனைகளும் இன அழிப்பும் நடந்தது. மக்கள் கோபத்துல இருக்காங்க. அங்க ஏத்திடுறது, வாக்கு கூட விழுந்த மாதிரி ஏத்தி காட்டுறது, அப்ப உள்ளடி வேலையை பாக்குறது. அப்புறம் இங்க எங்க நடந்திருக்கு? தெலுங்கானா, ஆந்திராவில நடந்திருக்கு, கர்நாடகா நடந்திருக்கு, கேரளாவில ஏத்திருக்கிறான், மகாராஷ்டிரால ஏத்திருக்கான். ஏன்னா மும்பையில எல்லாம் அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கிறாங்க மக்கள். மகாராஷ்டிராவில அவங்களால வாக்கே வாங்க முடியாது. இங்கிட்டு வந்து நீங்க பாத்தீங்கன்னா உத்தவ் தாக்கரே அடிக்கிறாரு, இங்கிட்டு வந்து தேசியவாத congress அடிச்சு ஓட விட்டுக்கிட்டு இருக்கு.
அங்கேயும் வாங்க முடியாது, அங்கேயும் கூடுதலான வாக்கு. என்னடே யார் யா நீங்க? தேர்தல் ஆணையமே இந்த கேடுகட்ட வேலையை செஞ்சா இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை யார் பாதுகாப்பாங்க? நம்ம தான் பாதுகாக்கணும்.